திண்டுக்கல் காளஹஸ்தீஸ்வரர் கோயில் இது முந்நூறு ஆண்டுகள் பழமையான கோயில்னு சொல்கிறாங்க. இந்த பழமையான கோயிலுடைய இடத்தை ஏற்கனவே அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு கடை இருக்குது, அவங்க ஆக்கிரமித்து தான் வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ என்னென்னா அந்த இடத்தையும் இன்னும் எக்ஸ்பேண்ட் பண்ணி யாரிடமும் அனுமதி வாங்காமல் அஜீஸ் ராஜா அப்படிங்கிறவர் அந்த செயலில் ஈடுபட்டிருக்காரு. ஹெச்ஆர்என்சி ஒப்புக்கு சும்மா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அவருக்கு உடந்தையாக இருக்கிறது அப்படின்னு இந்து முன்னணி மற்றும் விஹெச்பி புகார் சொல்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது திண்டுக்கல்ல ஏற்கனவே பதட்டம் நிறைந்த பகுதி. திருவாரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைவராக இருந்த அருமை சகோதரர் பாஸ்கர் அவர்களை கொலைவெறி தாக்குதல் நடந்த ஊர். அவர் உயிர் பிழைத்து கட்டைக்காலோட இன்று வரை நடந்து வருகின்றார். ஆர்எஸ்எஸ்ஸில் முழுநேர ஊழியராக பிரச்சாரக்காக இருந்த பொழுது அதே திண்டுக்கல்ல தான் அண்ணாச்சி மாணிக்கம் அவர்களையும் செல்வராஜ் அவர்களையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் துள்ள துடிக்க வளர்ப்பு மகன் போன்று ஒருவனை வளர்த்த ஒரு இஸ்லாமியனால் படுகொலை செய்யப்பட்டதும் அதே திண்டுக்கல்ல. அதே திண்டுக்கல்ல தான் மலையில வந்து வெங்கட்ரமண சுவாமி கோவில் இருக்கு. ஆனால் அந்த இதில் கோவிலில் வந்து மூர்த்தி கிடையாது. அங்கே சுத்து வட்டாரம் முழுக்கவே இந்துக்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள். அங்கே தொடர்ந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிற இடத்துல பா இதெல்லாம் பாதுகாக்கப்பட வேண்டிய இந்த இந்த உயிரிழப்புகள்லாம் ஏற்பட்டது. இந்த பாஸ்கர் மீது தாக்குதல் நடந்ததற்கு காரணம் இந்து ஒற்றுமைக்காகவும் இந்துக்களின் பாதுகாப்பிற்காகவும் இந்து வழிபாட்டு தலங்கள் ஆக்கிரமிக்கப்படக்கூடாது, இந்து வழிபாட்டு தலங்கள் இந்து மக்களுக்கு ஒரு கேந்திரமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் வேலை செய்த காரணத்தால் தான் ஒருத்தருக்கு காலை வெட்டினாங்க, இன்னும் ரெண்டு பேரை வெட்டியே கொன்னாங்க. இதை பாதுகாக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய இந்து அறநிலையத்துறை ஒரு மாடு ஆடு மாடு மேயக்கூடாதுங்கிறதுக்கு தான் வயலில் நம்ம வேலி போடுறோம். ஆனால் அந்த வேலியே பயிரை மேய்ஞ்ச கதையாக தான் இந்த ஹெச்ஆர்என்சியோட செயல்பாடு இருக்கு. இந்த இஸ்லாமியன் அந்த இடத்தை ஆக்கிரமித்து கன்ஸ்ட்ரக்ஷன் வேலையெல்லாம் ஆரம்பிச்சதுக்கப்புறம் காவல்துறையில் ஹெச்ஆர்என்சி ஒப்பு ஒப்புக்கு சப்பானியாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குது. கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா பெயிலபிள் கேசஸில் அவங்களையும் விடுதலை செய்கிறாங்க. அப்போ இந்து அறநிலையத்துறை வேலியே பயிரை மேயாமல் வேற என்ன செய்யுதுங்கிறதான் என்னுடைய குற்றச்சாட்டு. இது இந்து அறநிலையத்துறையோட இந்து அறநிலையத்துறை ஹெச்ஆர்என்சிங்கிறது கோவில் கொள்ளைத்துறையாக மாறிவிட்டது என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. கோவிலை பாதுகாக்க பாதுகாக்க வேண்டியவர்கள் அந்த கோவில் நிலத்தை அபகரிப்பவர்களுக்கு துணை போகின்றார்கள். இந்த இடம் வந்து இப்ப திண்டுக்கல்ல இந்த காளஹஸ்தீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான, தேரடிக்கு சொந்தமான அந்த இடம் இது. எல்லா ஊர்லேயுமே இதே மாதிரி தான் உங்களுடைய செயல்பாடு இருக்கு. நுங்கம்பாக்கம் ஸ்டெர்லிங் ரோடுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய, அதாவது வள்ளுவர் கோட்டத்திலேருந்து நீங்கள் ஸ்டெர்லிங் ரோடு நோக்கி போகும்போது ஸ்டெர்லிங் ரோடு சிக்னலுக்கு முன்னாடி வலதுகை பக்கத்தில் தமிழக முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை வீட்டுக்கு பக்கத்து தெருவில் ஒரு மசூதி இருக்கு. அந்த மசூதியானது நுங்கம்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தில் கட்டப்பட்டு கோர்ட்டும் அந்த இடத்த விட்டு நீங்கள் வெக்கேட் பண்ணி வெளில போகணும்னு சொன்னதுக்கு அப்புறமும் இந்து அறநிலைத்துறை அதற்காக என்ன முயற்சி எடுத்தது? நாங்கள் எல்லாம் போராடி வடபழனி வேங்கீஸ்வரர் கோவில் குளத்திற்காக போராடி சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீர்நிலைகளை ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு, அந்த இடத்த விட்டு வெளியேற்றுங்க, அது வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த பரம்பரை தர்மகர்த்தா கௌரி சங்கர் பிரே அவருடைய பையன் பிரேமானந்த் மூலமாக தான் இந்த நிலங்கள் குளமே பட்டா போட்டு விற்கப்பட்டிருக்கு, ஊரு நீங்கன்னு ஏற்கனவே இருந்த இடம், அதனால இதை மீண்டும் நீர்நிலையை ஏற்படுத்துங்கன்னு உயர்நீதிமன்றம் சொன்னதுக்கு அப்புறமும் ஆணையிட்டதுக்கு அப்புறமும் ஆக்கிரமிப்பாளர்கள் உச்சநீதிமன்றம் சென்றிருக்காங்க. அந்த உச்சநீதிமன்றத்தில் இருக்க இந்த வழக்கை வெக்கேட் பண்றதுக்கு ஹெச்ஆர்என்சி எடுத்த நடவடிக்கை என்ன? இதுக்காக பல போராட்டங்கள் நடத்தியாச்சு. நான் சொல்றது நுங்கம்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் கோவிலாச்சு, நம்ம வடபழனி வெங்கீஸ்வரர் கோவிலாச்சு, விருகம்பாக்கம் பெருமாள் கோவில் இடம், இந்த மாதிரி தொடர்ந்து இது இது எல்லாமே எதுக்காக இந்த உதாரணம் சொல்றேன்னா, இது திண்டுக்கல்ல நடந்தது ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்ட் கிடையாது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு இன்சிடென்ட்டுகள் சொல்ல முடியாத அளவுக்கு துயரங்களை இந்து இந்துக்களுக்கு கோவிலில் வழிபட செல்வ செல்பவர்களுக்கும் அதை தாண்டி என்ன நோக்கத்துக்காக யார் எழுதி வச்சாங்களோ, இப்போ இதில் திருவாரூர் கோவில் இருக்குது. திருவாரூர் கோவிலில் ஒவ்வொரு கட்டளை இருக்குது. அங்கே ராஜன் கட்டளைன்னு ஒன்று இருக்குது, அன்னதான கட்டளை இருக்குது, அதுக்கப்புறம் அந்த பிரதோஷ கட்டளை இருக்குது, ஊர்பட்ட கட்டளை இருக்குது. அதெல்லாம் ஒரு நம்பிக்கையில் இந்த பிரதோஷ கட்டளைக்கு அபிஷேகங்களும் அந்த பிரதோஷ கட்டளை நேரத்தில் வரக்கூடிய சேவார்த்தைகளுக்கு பிரசாதமும் கொடுக்க வேண்டும்னு ஒரு ஐதீகத்தில் இதை எழுதி வச்சு ஒரு நம்பிக்கையின் பால் எழுதி வச்சதை இவங்க வந்து கடப்புள்ள கடத்தேங்காயை எடுத்து வழிப்புள்ளையா இருக்க உடைச்ச உடைச்ச கதையை விட ரொம்ப கேவலமாக இவங்க வந்து தன்னுடைய சுயலாபத்துக்காக கொள்ளையடிப்பதற்கு இவர்கள் துணை போகின்றார்கள். இந்து அறநிலைத்துறை திருந்துவதாக தெரியவில்லை. அதற்காகத்தான் இந்து முன்னணியின் மாநில தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் காரேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் இதை வன்மையாக கண்டித்து கடும் நடவடிக்கை இவர்கள் எடுக்கவில்லை என்றால் நாங்கள் போராட்டத்தில் இறங்குவோம் என்று எச்சரித்துள்ளார்கள். இந்து முன்னணி போன்ற இயக்கங்கள் இல்லை என்றால் இந்த கோவில் கொள்ளைத்துறை எந்த அளவுக்கு நம்ம, எனக்கு தெரிஞ்சு அந்த முப்பத்தெட்டாயிரம் கோவில் நாற்பத்தி ரெண்டாயிரம் கோவிலில் பாதி கோவிலை காணாமல் பாக்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் இந்து முன்னணி இந்து முன்னணியின் கரத்தை வலுப்படுத்த வேண்டியது நம்முடைய கடமை.